அனைவருக்கும் வணக்கம். எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை. நேற்று தான் நாடாளுமன்றத்தில் உங்கள் குரலாக மோடியை எதிர்த்து போராடிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கு நமது அருமைமிகு சகோதரர் அன்னியூர் சிவா அண்ணா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? தாத்தா பாட்டி நல்லா இருக்கீங்களா? உங்க சொந்தக்கார பொண்ணு தான் நான் வந்திருக்கேன் இங்க. குரிய மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணனும் சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய செல்வப்பெருந்தகை அவர்களே, உங்களிடம் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கின்ற வீரத்துக்கு சொந்தக்காரர் போற்றுதலுக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் அவர்களே, அக்கா எல்லாரும் ஆயிரம் ரூபாய் வாங்குறோமா? எல்லாரும் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வாங்குறோமா? நான் வந்து மயிலாடுதுறை நாடாளுமன்றத்தில் இப்பதான் தேர்தல் நின்று ஜெயிச்சேன். எனக்கு வாக்களித்த அத்தனை சகோதரர்களும் சகோதரி சகோதரிகள் அத்தனை பேர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஆயிரம் ரூபாய் வாங்குறோம், அந்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பது நமக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், அவருக்காக நாங்க வாக்களிக்கிறோம் என்று என்னை வாக்களிக்க ஜெயிக்க வச்சாங்க. பெண்கள் நாங்கெல்லாம் இலவசமா பேருந்துல பயணிக்கிறோம், எங்களுக்கு வாய்ப்பளித்த உதயசூரியன் சின்னத்திற்கு நாங்க வாக்களிக்கிறோம், கை சின்னத்துக்கு வாக்களிக்கிறோம் வாக்களிச்சாங்க. அதே போன்ற ஒரு உண்மையை நான் சொல்றேன். உங்களை போன உங்களை போன்று ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்த பெண் நானு. பள்ளி முடிச்ச பிறகு கல்லூரி சேர்வதற்கு வழி இல்லாமல் இருந்தேன், எப்படி சேர்வது என்று. அந்த நேரத்துல கை கொடுத்தவர் தான் நமது அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் கொடுத்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டின் காரணமாக நான் சென்னை சட்டக்கல்லூரியில் சேர்ந்து இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கின்றேன் என்றால் அதற்கு வன்னியர் சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுத்த மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்களே சாரும். அன்றைக்கு என்னை வழக்கறிஞரை ஆக்கி அனுப்புவாங்களா, படிக்க அனுப்புவாங்களா? ஆனா இன்றைக்கு இன்றைக்கு முதல் முதல்ல வன்னியர் சமூகத்துல எழுபது வருஷம் ஆச்சு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு. எழுபது வருஷத்துல ஏதாவது ஒரு வன்னியர் பெண் நாடாளுமன்றத்துக்கு போனாங்களா? என்னை அனுப்பியது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர். அவருக்கு நாம் நன்றி கடன் செலுத்த வேண்டும் என்றால் வாக்களிக்க வேண்டிய சின்னம், வாக்களிக்க வேண்டிய சின்னம், வாக்களிக்க வேண்டிய சின்னம். எனக்கு தெரியும், ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இங்க வரும்போதே பார்த்தேன், எல்லாரும் ஜெயிச்சிட்டாரு அண்ணன் அன்னியூர் சிவா அவர்கள் ஜெயிச்சிட்டாரு ஜெயிச்சிட்டாரு ஜெயிச்சிட்டாரு, நீங்க போங்கம்மான்னு சொன்னாங்க. வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட பொறுப்பாளர் தம்பி கௌதம் சிகாமணி.